மீன் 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 துள்ளு துடிக்குது உயிர் மீன்.
மீன் எவ்வளோயா?
450.
என்னையா மீனுக்கு ரேட்டை சொல்ல சொன்னால் உனக்கு ரேட்டை சொல்கிற?
ஏய், மீனுக்கு தாயா சொல்கிறேன்.
என்னையா உயிர் மீன்ட செத்து கிடக்கு?
உசுறு சும்மா பேச்சுக்கு சொன்னதுயா.
என்னையா துருவ துருக்கின்ற பேசாமல் கிடக்கு?
ஏ, பேச்சுக்கு சொன்னதுப்பா, வியாபாரத்தை கெடுத்துறாத போவியா.
சரி, இவ்வளோ பேசுறியே, கிலோ எவ்வளோ?
முன்னாடியே சொன்னல 450.
சரி, ஒரு 1000 கிராம் போடும்.
என்னது 1000 கிராமா? 1000 கிராமுக்கு கல் இல்லை, செய்ய கொடுத்ததுக்கு போயிட்டு நாளைக்கு வா.
யோ பால்வாடி, 1000 கிராம் சொன்னது 1 கிலோ விற்றேன். இதுதான் தெரியாமல் நீ மீன் விற்க வந்துட்ட.
இந்தாப்பா, ஏய் மீன் வேணாமா?
உன் மீன் வேணாம், ஒன்றும் வேணாம்.
இப்போ தூக்கிலாம் பார்த்த.
சும்மா பேச்சுக்கு பார்த்தேன்.
ரேட்டு கேட்ட.
சும்மா பேசி கேட்டேன்.
இவங்கிட்ட மீன் வைக்கிறதுக்கு முதுகுளத்தூர் பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரி பிஞ்சு வித்துட்டு போயிடலாம்.